ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, malaivembu பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து அந்த மரத்தை போய் தான் நம்ம பார்த்து தேடி போய்கிட்டு இருக்கோம். இதுதான் அந்த malaivembu மரம். இது வந்து பார்க்க ஒரே மாதிரி வழுவழுன்னு இருக்கும். மற்ற மர வேப்ப மரம் மாதிரி சொர சொரப்புன்னு இருக்காது. அந்த பட்டைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று போல் வழுவழுப்பாக இருக்கும். இதுதான் malaivembu மரம். இந்த மரம் வந்து எல்லா ஊர்லேயும் முளைக்கக்கூடியதான், வெயிலில் தாங்கக்கூடிய ஒரு அற்புதமான மரம். இது வேப்ப மரத்தோடு சேர்ந்தது. இதில் நிறைய வகை இருக்குது. இது வந்து ஆரம்பம், சரிங்களா? இந்த malaivembu எல்லா ஊர்லேயும் கிடைக்கும் ஈஸியாக. கிடைக்காத இடங்கள்ல வந்து இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இலைகள், பூ, காய், எண்ணெய், இதோட பட்டை அனைத்துமே வந்து நமக்கு உதவியாக இருக்கும். மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு அற்புதமான ஒரு வேப்ப மரம் தான். சாதாரண வேப்ப மரத்தை விட இதோட இலை வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் பெரிய சைஸ் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஓரளவுக்கு இருக்கும். நார்மல் வேப்ப இலை மாதிரி இருக்காது. இது ஒரு மாதிரி. இந்த malaivembu வந்து பெண்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே போல் ஆண்களுக்கும் நிறைய உதவி செய்யும். காய்ச்சல் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்தது, அதாவது டெங்கு இந்த மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கு வந்து கஷாயம் செஞ்சு கொடுக்கலாம் அந்த மாதிரி. அது போக வந்து பெண்களுக்கு வயிற்றுக்குள்ளே வந்து குடலில் புண்ணு இருக்குது, ஆண்களுக்கு குடலில் புண்ணு இருக்குன்னா இது வந்து அந்த இலையை அரைச்சி சாறு குடிக்கலாம். புண்ணை வந்து நீக்கும், ஆற வைக்கும். இது வந்து அதோட பூ. இந்த இலையை அரைச்சி தலையில் தேய்ச்சிங்கன்னா poduku, peen இதெல்லாம் வராது, தவிர்க்க முடியும். அதே நேரத்தில் வந்து இளம் வயதில் நரைகள் ஏற்படுது பார்த்தீங்களா, அதுக்கும் இந்த இலையை வந்து தேய்க்கலாம். பேன்லாம் நல்லா வராது. அப்புறமா வந்து பெண்கள் வந்து அந்த கர்ப்பமாக அந்த karbapaiயில் வந்து nerkatti இந்த மாதிரி பிரச்சனைகள், இல்லை அதை சுற்றி வேறு ஏதாவது புண்கள், இந்த மாதிரி எந்த எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இந்த இலையோட அரைச்சி இந்த காய் அளவுக்கு, அதாவது சின்னதாக இருக்கும் இதோட காய், அது பார்த்திங்கன்னா இலந்த காய் மாதிரி இருக்கும் சின்னதாக, இந்த உருண்டையாக இருக்கும். இந்த சைஸுக்கு வந்து நீங்கள் அரைச்சி சாப்பிட்டீங்கனாலே போதும். ரொம்பலாம் இது சாப்பிடணுமா அப்படின்னால கொஞ்சம் தான் சாப்பிடணும். இதை சாப்பிடலாம். அதே டயத்தில் மா அதாவது mathavidai டைமிங்கில் வந்து ப்ராப்ளம், வேறு எங்களுக்கு நீர் கட்டி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இதை வந்து இது தவிர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு marunthu. இது வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. இது மருத்துவ குணம் நிறைய இருக்குது, அதனால் கம்மியாக தான் எடுக்கணும். இதோட எண்ணெயை வந்து தேய்க்கலாம் தலையில். இந்த peen இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த பூவையும் அதோடு சேர்த்து வச்சு அரைக்கலாம். இலைகளை அரைச்சி நம்ம சாறு எடுத்து குடிக்கும்போது இதையும் அதோட யூஸ் பண்ணலாம். இந்த காய்ச்சல் இந்த மாதிரிலாம் வரும்போது இந்த பட்டைகளை எல்லாம் போட்டு வேக வச்சு அதோட கஷாயம் சாறு எடுத்து அந்த ஜூஸை வந்து குடிக்கலாம். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த காய்ச்சல், வேறு உடம்புல இருக்கக்கூடிய வேறு வியாதி எல்லாமே குணமாகும். அதாவது உடல் உடலுக்கு உள்ளுறுப்புகளில் வரக்கூடிய வியாதிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிறுநீரக பிரச்சனை, இந்த மாதிரி கல்லடைப்பு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த சிறுநீரகத்தில் ஏதாவது கட்டி வளர்றது, தோல் வளர்றது, இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் தவிர்க்க முடியும்.
இது ஆரம்பத்தில் நம்ம தவிர்த்து விடலாம். இதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணி எந்த ஒரு நாட்டு மருந்து ஃபாலோ பண்ணிங்களாலும் சரி, ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக பொறுமையாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து நல்ல உனக்கு பலன் கிடைக்கும். எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, நம்ம சேனல் நிறைய கொடுத்துருக்குறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ரெகுலர் தான் இதோட பலனை கொடுக்கக்கூடியது. ஒரே நாளில் வந்து நாட்டு மருந்து வந்து என்றைக்குமே வேலை செய்யாது. அதை ஃபஸ்ட்டே சொல்லிடணும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நேயர்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை, அவங்க பார்க்கட்டும், நிறையா பயனடையட்டும். இதில் எந்த ஒரு தவறான ஒரு வீடியோஸும் இதில் நம்ம நம்ம போட மாட்டோம். நல்ல பொருள் தான் இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன், நீண்ட நாளைக்கு பிறகு.